தாலாட்டு பாடவா தலையில போடவா தலமும் போடவா சங்கீதம் பாடவா. தன்னானே பாட்டு சத்தம் கேட்டுறங்கு நாணல் சத்தம். தன்னானே பாட்டு சத்தம் கேட்டுறங்கு நாணல் சத்தம். கும்மாளம் போடுட ராசா கும்மி கொட்டுற ஆடுட ராசா. கும்மாளம் போடுட ராசா கும்மி கொட்டுற ஆடுட ராசா. தாலாட்டு பாடவா தலையில போடவா தளமும் போடவா சங்கீதம் பாடவா. காட்டு கருவ மரம் வளர்ந்துதான் நிக்குதையா, காண கருங்குயலும் கூவுறது கேக்குதையா. கண்ணான ராசாவே கண்ணுறங்கு, கண்ணு கலங்காம நீ உறங்கு. தாலாட்டு பாடவா தலையில போடவா தரமும் போடவா சங்கீதம் பாடவா. கருவேல மரத்தடியில தொட்டில கட்டி வச்ச தொட்டியில உறங்கும் பொழுது தாலாட்டு பாடி நின்ன கதறி அழுத கண்ணே உனக்கு ஆறாரோ பாடி வந்த. காத்து வந்து அடிச்ச நேரம் காஞ்ச முள்ளு குத்திடிச்சா காரமுள்ளு கொத்துதுன்னு கதறி போய் நான் அழுத. காரமுள்ளு குத்துதுன்னு கதறி போய் நான் அழுத. தாலாட்டு பாடவா தாலேலோ போடவா தளமும் போடவா சங்கீதம் பாடவா. தன்னானே பாட்டு சத்தம் கேட்டுறங்கு நாணல் சத்தம். தன்னானே பாட்டு சத்தம் கேட்டுறங்கு நாணல் சத்தம். கும்மாளம் போடுட ராசா கும்மி கொட்டுறாடுட ராசா. கும்மாளம் போடுட ராசா கும்மி கொட்டுறாடுட ராசா. தாலாட்டு பாடவா தாலேல போடவா தளமும் போடவா சங்கீதம் பாடவா. பயிறு விளைஞ்சு வரும் கதிரு சோடிஞ்சிருக்கும். பயிறு விளைஞ்சு வரும் கதிரு சோடிஞ்சிருக்கும். கண்ணாடி சிரிக்கையில வானவில்ல போலிருக்கும். வானவில்ல போலதான் நீயும் வளைஞ்சு வாடா. கண்ணே நீ அழுகாதே காலம் நம் கையிலடா.
தாலாட்டு பாடவா, தாலேலோ போடவா, தாளமும் போடவா, சங்கீதம் பாடவா, தாளரோ பாடவா, தன்னானே பாடவா, ஆராரோ பாடவா, தாலாட்டு பாடவா, ஆராரோ பாடவா, ஆராரோ பாடவா.